கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய முதல் வாரம் எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 7 நாளில் கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரக அமைப்புகள் கன்னிராசி நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க துல்லியமாக வேதகால முறையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசியாதிபதி புதன், கன்னி ராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதி, ஜீவனம் சொல்லக்கூடிய தொழிலுஸ்தானாதிபதியும் புதன் தான். இந்த வாரத்தில், அதாவது நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை கன்னி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கன்னி ராசிக்கு 3வது பாவகத்தில் தைரிய ஸ்தானாதிபதியோட தைரிய ஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கார். வேலை வாய்ப்பில் சங்கடங்களாக இருக்கே, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் இருக்குது என்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்கும். வேலையில் மாற்றங்கள் செய்யலாம்னு இருக்கிறேனுங்க, நான் வெளிநாடு கம்பெனியில் இருக்கிறேன், அங்கேருந்து வேறு நிறுவனத்துக்கு போகலாம்னு இருக்கிறேனுங்க, இல்லை நான் ஒரு 10 பேர் வேலை செய்கிற நிறுவனத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, அங்கேருந்து மாற்றங்களை செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேனுங்க. ஐயா, நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி அந்த தொழிலை மாற்றங்கள் செய்யணும்னா இந்த வாரம் நல்ல விதமாக இருக்கும். இல்லை நான் புதுசாக இப்போ தானுங்க தொழில் தொடங்க போகிறேன், என்னுடைய ஜாதகத்தில் சுய தொழில் செய்கிறதுக்கான பிராத்தம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் கோச்சார கிரக அமைப்புகள் நல்ல விதமாக இருந்தால் நான் செய்யலான்ற ஒரு ஆசையில் இருக்கிறேனுங்க அப்படின்னா 100% கன்னிராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த நேரத்தில் நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 9ஆம் தேதிக்குள்ளார கிரக அமைப்புகள், கோச்சார கிரக அமைப்புகள் வரக்கூடிய சூழல் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் சுய தொழில் செய்தாலும் சங்கடம் ஏற்படாது. தெரியாத தொழில் செய்கிறதும் தப்பு, தெரிஞ்ச வேலையை விடுறதும் தப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அதை பற்றி புரிதலுடன் இருந்து செய்தால் நல்லா இருக்கும். எல்லாரும் செய்கிறாங்கன்னு தயவு செய்து செஞ்சு விடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு வேலை செய்து அந்த வேலையில் நட்டம் ஏற்பட்டுடுச்சுன்னா மறுபடியும் சுய தொழில் செய்கிறதுக்கான எண்ணமே இல்லாமல் போயிடுது. அந்த மனசு வராது பாருங்கள். அதனால் சிந்திச்சு செயல்படுங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, படிப்பு ஸ்தானாதிபதி, உடலஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன் மட்டும்தானுங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் 2வது பாவகத்தில், தனஸ்தானாதிபதி 2வது பாவகத்தில், தனஸ்தானாதிபதி 2வது பாவகத்தில் இருந்தாலும் யாருடைய சாரத்தில் தனஸ்தானாதிபதி சுக்கிரன் வராருன்னா சித்திரை சாரம், சித்திரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய தன்வந்திரி கடவுள் அவதரித்த நட்சத்திரம். அது செவ்வாவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கார். புதன் செவ்வாவோட சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குறார். இந்த வகையில் பொருளாதாரத்திலையும் ஓரளவுக்கு ஏற்றத்தை பார்க்கலாம் இந்த வாரம்.
பொருளாதார ரீதியாக ரொம்ப பின்தங்கி இருக்கிறேனுங்க, பறக்க பறக்க பாடுபட்டுட்டு இருக்கிறேனே தவிர பாட்டுக்கு தகுந்த பலன் இருக்கிற மாதிரி தெரியல, ஏதோ பொழப்பு ஓடுதுங்க, ஒரு மிஷின் வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு வரக்கூடிய தனஸ்தானாதிபதியுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாவது பாவகன் சொல்லக்கூடிய செவ்வா எட்டாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்த பார்க்க எட்டுக்குடைய கிரகத்தோட தானுங்க உங்களுடைய ராசியாதிபதி புதன் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குறார். பொருளாதார ரீதியாக பண தொந்தரவு இருக்குதுங்க, கடன் ப்ராப்ளம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு வாரத்தில் பரவாயில்ல, மூச்சு விடுற அளவுக்கு இருக்குது அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி எத்தனையோ பேர் மூச்சு விட முடியாத அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குதுங்க, அவ்வளோ கடன் பிரச்சனை இருக்குதுங்கன்னா ஒரு தெம்பு வரும். இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஒரு தெம்பு வரும். ஏதோ ஒரு வகையில் கட்டிப்பிடுவோண்டா அப்படின்ட்டு ஒரு தெம்பு வரும், கான்ஃபிடென்ட் வரும். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி நிலையில், தேவகுருன்னு சொல்லக்கூடிய கலசரஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அதிசாரத்தில் இருந்து உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதனை பார்ப்பதும், உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தை பார்ப்பதும், உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தை பார்ப்பதும், இந்த அமைப்புகளால் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் மாற்று கருத்து இல்லை. சில பேருக்கு படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் ஏற்படும். அரசாங்க தொழிலுக்கு முயற்சி செய்துக்கிட்டு இருந்தாலும் சரிங்க, அயல்நாடு போகிறதுக்கு முயற்சி செய்துக்கிட்டு இருந்தாலும் சரிங்க, கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 7 தேதிக்குள்ளாரையே, அதாவது உங்களுக்கு வியாழக்கிழமைக்குள்ளாரவே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன், இந்த 5 நாள்லேயே இந்த கன்னியாராசியில் பிறந்தவங்க வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா அதில் ஒரு நல்ல ஒரு அனுகூலம் பார்க்கலாம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா தொழில் நிமித்தமாக இருக்கக்கூடிய தொழில் ரீதியாக இந்த வாரம் ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேனுங்க, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேனுங்க, ரொம்ப கம்மியான ஒரு தொகையில் இருக்குதுங்க, நான் போட்ட பணம் கூட எடுக்க முடியல அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் இருக்கிறீங்கன்னா இந்த 5 நாளுக்குள்ளார, அதாவது வர வியாழக்கிழமைக்குள்ளார நீங்கள் போட்ட அந்த மியூச்சுவல் ஃபண்டில் கொஞ்சம் லாபகரமான சூழ்நிலைகள் வரலாம், அல்லது கொடுத்த இடத்துல அந்த பணம் மீண்டும் வர்றதுக்கான ஒரு சூழல் ஏற்படலாம். மன ரீதியாக இருக்கிற பிரச்சனையும் பண ரீதியாக இருக்கிற பிரச்சனையும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு வார வாழ்க்கை இருக்கும், மாற்று கருத்து இல்லை.
நாலாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தானே குரு. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் சுபஸ்தானாதிபதியும் குரு, திருமண ஸ்தானாதிபதியும் குரு. அவர் 10வது பாவகத்தில் இருந்ததால் பலவிதமான சங்கடங்கள் கொடுத்துருந்துருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலம் இருந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஏதோ ஒரு மிஷன் வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல கன்னிராசியில் பிறந்தவங்க இருந்திருக்கலாம். இந்த வாரத்தில் அந்த சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் அதிசாரத்தில் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கிறதும் உங்கள் ராசிக்கு மூணாவது பாவகத்தை பார்க்கிறதுன்றது உங்களுடைய முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தடைகள் சரியாகும். முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டியாக இருந்த தடைகள் நீங்கும். சில பேருக்கு புத்திரபாக்கியத்தில் இருக்கிற அந்த தொல்லைகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதிசார குரு புத்திரஸ்தானத்தை பார்க்கிறாரு, புத்திரஸ்தானாதிபதியை பார்க்கிறார். இது எத்தனை பேருக்கு இந்த பிராப்தம் இருக்குன்றது எனக்கு தெரியல. நான் ஆதாரபூர்வமாக சொல்கிறேனுங்க, புரிஞ்சுக்கோங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் புத்திரஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். துளாராசியில் பிறந்தவங்களுக்கும் உண்மைதானுங்க, சனி தான். ஆனால் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கன்னிராசிக்கு 7வது பாவகத்தில் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் குரு பகவானுடைய நட்சத்திரத்திலிருந்து குரு பகவானுடைய பார்வையிலிருந்து கன்னிராசியை பார்க்கிறார். அப்போ புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி கன்னி ராசியை பார்க்கிறார். புத்திரஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு குரு நட்சத்திரம் கொடுத்துருக்காரு, வீடு கொடுத்துருக்கிறாரு, பார்வை பார்க்கிறாரு. சனி பகவானுடைய வீட்டையும் பார்க்கிறாரு குரு. குரு புத்திரகாரகன், குரு புத்திரகாரகன் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. உங்கள் ராசிநாதன் புதன், உங்கள் ராசிநாதன் புதனை பார்க்கிறாரு. ராசிநாதன் புதனுக்கு சனி தான் புத்திரஸ்தானாதிபதி தான் நட்சத்திரம் கொடுத்துருக்கார். அனுசம் நட்சத்திரத்தில் தான் சனி பகவான், அனுச நட்சத்திரத்தில் தான் புதன் இருக்கிறார். புத்திரஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் புதன் உங்கள் ராசிநாதன் இருக்க புத்திரகாரகன் பார்க்கிறார். இதுவே புத்திர பாக்கியத்துக்கு நல்லது. அது போக புத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறார் குரு, புத்திரஸ்தானாதிபதியும் பார்க்கிறார். இதனால் வருட கணக்காக 15-16 வருஷம் ஆகுதுங்க கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லைங்கன்னு சொல்லக்கூடிய தம்பதிகளுக்கு கூட இந்த ஒரு வாரத்தில் நிச்சயமாக மனசார சொல்கிறேன், பிரபஞ்சத்துடைய மிகப்பெரிய ஆற்றலும் அனுகிரகங்களும் கன்னிராசியில் பிறந்தவங்க மேலே படப்போகுது. இதனால் குழந்தை பாக்கியம் 100% இந்த நேரத்தை அந்த பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கும். இது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் பொருந்தும். அதாவது நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் பொருந்தும். இது மிகப்பெரிய ஒரு அமைப்பு, பார்த்துக்கிடுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு பிராப்தம் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும்.
இந்த மாதிரி ஒரு கோச்சார கிரக அமைப்புகள் வர்றதுக்கு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பாகப்பிரிவினையெல்லாம் செஞ்சுக்கிறதுக்கு இது நல்ல நேரம் தானுங்க. பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவங்க தனக்கு சேர வேண்டிய பாகம் கூட மற்றவங்களுக்கு தாரவாத்துட்டு வந்தது தான் சரித்திரம் இருக்குதே தவிர என்னுடைய சொத்து பத்து வேணும்ன்ட்டு மல்லு கட்டிட்டு நிற்க மாட்டீங்க. ஆனாலும் சில பேருக்கு பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட முடியலைன்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி திருமண ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் நம்ம ராசியை பார்க்கிறாரு. சனி பகவான் நல்ல விதமாக இருக்கிறதுனால மனவாழ்க்கை நல்லா இருக்கும், மனவாழ்க்கையில் இருக்கிற தடைகளும் சரியாகும். ஆக இந்த ஒரு வாரம், இந்த 7 நாட்கள் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல அனுகூலங்களை கொடுக்க போகுது இந்த பிரபஞ்சன்றதுன்றதில் மாற்று கருத்தில் அனுபவித்து சொல்லுங்கள் என்ன நடந்தது என்ன நடக்கலைன்ட்டு ஆராய்ஞ்சு பலன் சொல்லியிருக்கேன். அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்ற எண்ணங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. வேதகால முறையில் ஜாதகத்தை கணிச்சு கணக்கு போட்டு என்ன நடக்குது நடக்க போகுதுன்ற விவரத்தை முழுமையாக துல்லியமாக சொல்லிடுறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.